ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுருக்காங்க? இருபத்தி நாலு மீட்டர் நீளமும் பதினஞ்சு மீட்டர் அகலமும் உள்ள ஒரு வா வயல்வெளிக்கு உட்புறம் ஒரு மீட்டர் அகலமுள்ள வாய்க்கால் வெட்டப்படுகிறது எனில், ஃபஸ்ட் கொஷின், அந்த வாய்க்காலின் பரப்பளவு காண்க. ரெண்டாவது, ஒரு சதுர மீட்டருக்கு பன்னிரெண்டு வீதம் வாய்க்கால் அமைக்க ஆகும் மொத்த செலவை கணக்கிடு. அப்போது இது நம்ம கேபிட்டல் எல், இது கேபிட்டல் பின்னு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்மால் எல் ஸ்மால் பி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பரப்பளவு ஃபார்முலா எழுதி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், வயல் வெளியின் நீளம் எல் is equal to இருபத்தி நாலு மீட்டர் இங்கே சொல்லியிருக்காங்களா. அதுக்கப்புறம் வயல் வெளியின் அகலம் பி is equal எவ்வளோ சொல்லியிருக்காங்க, பதினஞ்சு மீட்டர். அதுக்கப்புறம் இங்கே ஒரு மீட்டருக்கு வாய்க்கால் வெட்டுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான். அப்போது வாய்க்காலின் அகலம் பார்த்திங்கன்னா டபுள்யூன்னு குறிப்போம், அது ஒரு மீட்டருன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஸ்மால் எல் ஸ்மால் பி கண்டுபிடிக்கணும். அப்போது வாய்க்கால் நீங்களாக வயல்வெளியின் வயல்வெளியின் நீளம் L is equal to capital L கழித்தல் ரெண்டு டபிள்யூன்னு வரும் அலகுகள். அப்போது கேபிட்டல் என்னது, இருபத்தி நாலு கழித்தல் ரெண்டு டபிள்யூ என்னது ஒன்று. அப்போ இருபத்தி நாலு கழித்தல் ரெண்டு ஒன்று ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா இருபத்தி ரெண்டு மீட்டரில் இருக்கிறதுனால இது மீட்டருன்னு வரும். அப்போ இது இருபத்தி ரெண்டு மீட்டர். அதுக்கப்புறம் ரெண்டாவது அகலம். அப்போது வாய்க்கால் நீக்கலாக கலாக வயல் வெளியின் அகலம் அகலம் பார்த்திங்கன்னா பின்னு குறிப்போம், அது கேபிட்டல் பி கழித்தல் ரெண்டு டபிள்யூ அலகுகள். அப்போது பி என்னது சொல்லுங்க, பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு கழித்தல் ரெண்டு டபிள்யூ என்னது ஒன்று. அப்போ பதினஞ்சு கழித்தல் ரெண்டு ஒன்று ரெண்டு. அப்போ பதினஞ்சில் ரெண்டு போச்சுன்னா பதிமூணு மீட்டரில் சொல்லிருக்காங்கன்னா மீட்டருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா வாய்க்காலின் பரப்பளவுனா இது ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும். எல்பி இதுவும் இந்த எல்பியும் பெருக்கிட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இப்போது ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் வாய்க்காலின் பரப்பளவு is equal to L B கழித்தல் எல்பி சதுர அலகுகள்.
அப்போ இந்த எல் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு, இந்த எல் பி பார்த்திங்கன்னா பதினஞ்சு, கழித்தல் இது பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு, இந்த பி பார்த்திங்கன்னா பதிமூணு. அப்போ இது ரெண்டு இருபத்தி நாலு பதினஞ்சு பெருக்குனிங்கன்னா இருபத்தி நாலு பெருக்கல் பதினஞ்சுனா நாலு அஞ்சு இருபதுக்கு பூஜ்ஜியம், ரெண்டு அஞ்சு பத்து, பத்தோட ரெண்டு கூட்டிங்கன்னா பன்னிரெண்டு, நாலு ஒன்று நாலு, ரெண்டு ஒன்று ரெண்டு. அப்போ பூஜ்ஜியம் ரெண்டு நாலு கூட்டிங்கன்னா ஆறு, இது மூணு, அப்போ முந்நூற்றி அறுபது. முந்நூற்றி அறுபது கழித்தல் இருபத்தி ரெண்டும் பதிமூணு பெருக்குனிங்கன்னா இருபத்தி ரெண்டு பெருக்கல் பதிமூணு, ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு ஒன்று ரெண்டு. இப்போ ஆறு எட்டு இரநூத்தி எண்பத்தி ஆறு, இரநூத்தி எண்பத்தி ஆறு. அப்போது முந்நூற்றி அறுபதில் இரநூத்தி எண்பத்தி ஆறு போச்சுன்னா முந்நூற்றி அறுபதில் இரநூத்தி எண்பத்தி ஆறு கழிக்கணும். அப்போ பத்தில் ஆறு போச்சுன்னா நாலு, இங்கே அஞ்சு இருக்கும். அப்போ பதினஞ்சில் எட்டு போச்சுன்னா ஏழு, இங்கே ஒன்று, அப்போ எழுபத்தி நாலு. எழுபத்தி நாலு சதுர அலகுகள்னால் அப்போ மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ ஃபஸ்ட்டுக்கு இதுதான் ஆன்சர். அப்போது தர்ஃபோர் வாய்க்காலின் பரப்பளவு is equal to எழுபத்தி நாலு மீட்டர் ஸ்கொயர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு சதுர மீட்டருக்கு வந்து பன்னிரெண்டு ரூபாய் செலவாகுதுன்னா இவ்வளோத்துக்கு எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது வாய்க்கால் அமைக்க ஒரு சதுர மீட்டருக்கு செலவு பார்த்திங்கன்னா ரூபாய் பன்னிரெண்டு. அப்போது எழுபத்தி நாலு மீட்டர் ஸ்கொயர் க்கு ஆகும் செலவு ஆகும் செலவு பார்த்திங்கன்னா ரூபாய் பன்னிரெண்டால் பெருகிடணும் எழுபத்தி நாலு. அப்போ பெரு எழுபத்தி நாலு பெருக்கல் பன்னிரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஏழு ரெண்டு பதினாலு, நாலு ஒன்று நாலு, ஏழு ஒன்று ஏழு, எட்டு எட்டு எட்டு, அப்போது எட்நூற்றி எண்பத்தி எட்டு. பெருக்குனிங்கன்னா ரூபாய் எட்நூற்றி எண்பத்தி எட்டுன்னு வரும். இது ரெண்டு பெருக்குனிங்கன்னா அப்போது கடைசியான எழுதலாம். தேர்ஃபோர் வாய்க்கால் அமைக்க ஆகும் செலவு செலவு ரூபாய் எட்நூற்றி எண்பத்தி எட்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எட்டாவதுக்கு ஆன்சர்.